அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இப்பொழுதுதான் சந்தோஷமா இருக்கிறது. நேரமாகிறது, அரண்மனைக்கு செல்ல வேண்டும் அல்லவா? சித்தப்பா, நீங்களா?
சித்தப்பா
சித்தப்பா, சித்தப்பா, எங்க எதுக்கு வந்திருக்கிற?
நானேதான். ஏன் வந்த?
ஏன் என்ன இடத்துல கேட்டா?
எதற்கா வந்த? இப்ப உரைத்தாயே, என்னவென்று உரைத்தாய்? சித்தப்பாவா?
ஆமாப்பா, எனக்கு நீங்கள் தானே சித்தப்பா.
யாருக்கு யார் சித்தப்பா? மகேஸ்வரி, இந்த வார்த்தை மீண்டும் சொல்லவே கூடாது.
அப்பா அப்பா, நீங்க பங்காளி தானே?
என்னை பார்த்து பங்காளி அதெல்லாம் விட ஒரு பக்கம்
பங்காளி தானேப்பா?
அந்த பெரிய அப்பா இவரு.
பங்காளியாவது.
ஓ, பெரிய அப்பா,
ஆ, பெரியப்பா எங்க இருக்கா பெரியப்பா?
மாயாண்டி குடும்பத்தாரா?
டேய், நான் மாயாண்டி தான், மாயமா வந்திருக்கிறேன்.
மாயமாவா?
ஏன் வந்தேன்?
ஏனப்பா, எதற்காக?
எதற்காக வந்தேன்? உன்னை கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும்.
வாய முடியுமா? வாங்கப்பா. ஒரு மகனிடத்தில் தந்தை உரைக்கக்கூடிய வார்த்தையா இது? பாருங்க மாமா, அக்கா நீங்களே பாருங்க. நான் யாரு? மாமா, நான் இவருக்கு மகள். என்னை பார்த்து கட்டிப்பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதான் அப்பா?
மகள் என்று சொல்லவே கூடாது.
அப்பா விளையாடாதீங்கப்பா.
நான் யாரு, எப்பேற்பட்டவ?
ஐயோ, எந்த நேரம் உனக்கு மரியாதை.
உன்னுடைய அண்ணனும் உன்னுடைய தந்தையும் என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். அவர்கள் இருவரும் அவமானப்பட வேண்டும், தலை குனிந்து நிற்க வேண்டும், உன்னை கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும். எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம். என்ன சொல்ற?
அப்பா எடையிரு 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 எடையிருப்பா.
அப்பான்னு சொல்லாத. யாரு? நானு
ஐயோ
இடையே நான் வந்திருக்கேன்.
அப்பா எடையிருப்பா.
ஆமா.
இத பாருங்க, நான் யாரப்பா? உனக்கு மகள்.
ம்,
அப்படி இருக்கின்ற பொழுது என்னிடத்தில் உரைப்பது முறைதானா? மகளை பார்த்து கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும். அப்பா மதி மடிந்து விட்டதா?
யாருக்கு?
இல்ல மனம் கெட்டு விட்டதா?
யாருக்கு?
உனக்கு தான்.
எனக்கா?
ஆமா
மதியம் வழங்குவது உனக்கா எனக்கா?
அப்பா
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
வேண்டாம் வேண்டாம் விபரீதா.
கட்டணைக்க முடியுமா முடியாதா? முடியாது.
அப்பா
காணும் திருநாளில் ஒரு நாள்,
ஐயோ, என்னங்க இது அநியாயம் ஆகுது? நாட்டுல மழை எங்க இருந்து வரும்?
சசக நிசப்பா நிசாசா சமக நிசப்பா நிசாசா சப்ப ப ப ப பாதமமாம் மம கம கம மணிப்பகாரி சாணி
மழை எங்க இருந்து வரும்? ஐயோ தலையடிக்குது. ஐயோ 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 ஆண்டவா, கோவிந்தா நாராயணா தாயே அம்மா.
காணும் திருநாளில் ஒரு நாள், கண்டால் அதை மனநாள், பார்த்து ரசிக்கின்ற பல நாள், காணி மகிழும் இந்த திருநாள், பாவை கட்டான மேனி உன்னை பார்க்கும் உல்லாச தேனி.
அக்கா அக்கா வேண்டாமா
பாவை கட்டான மேனி பார்க்கும் உல்லாசத்தேனி.
ஆஹா, பாவை கட்டான மேனி உன்னை பார்க்கும் உல்லாச தேனி.
காணாமோ.
உள்ளத்தில் இடம் கிடைக்காதோ.
கிடைக்காது.
ஆசை கொண்ட எந்த ராஜா அன்பில் மலர்ந்த புது ரோஜா.
காணும் திருநாள் ஒரு நாள்
வேண்டாமா
உனக்கும் எனக்கும் நல்ல பொருத்தம், உள்ளத்தில் எனக்கு வருத்தம்.
உள்ளத்தில் ஏது வருத்தம்? ஆசை கொண்ட எந்த ராஜா அன்பில் மலர்ந்த புது ரோஜா.
ராஜா?
ஆசை கொண்ட எந்த ராஜா அன்பில் மலர்ந்த புது ரோஜா.
காணும் திரு
என்ன?
சித்திரத்தை கண்டுவிட்டால் சிரித்து விடக்கூடாது, சிந்திக்க வேண்டும்.
ஓஹோ, அப்படியா?
சீரழிந்த குடும்பத்தை பார்த்து நகைத்து விடக்கூடாது. நல்லதோர் வாழ வழி செய்ய வேண்டும். இருமாந்தோர் மாந்தோர் எல்லாம் துன்பத்தை கண்டவர்கள். பட்டுவிட்ட மரத்தை வெட்டி விட்ட கதை போல் வெட்டி சாய்த்து விடாது. வாழ வகையற்ற நெஞ்சத்தை கிள்ளாது. தாழ்ந்ததோ தாயப்பூ எந்த தெய்வத்திற்கு அத்தன்மைக்கு நீ நேசிப்பது வீண் கனவப்பா, வீண் கனவு. விபராத செயலுக்கு இணங்காது. இன்பம் என்பது இணங்கும், துன்பம் என்பது சோக கடலில் தானே அப்பா முழுகிவிடும். வேண்டாம், எண்ணங்களை மாற்றிக்கொள், இங்கிருந்து சென்று விடு. நான் யார்? யாருடைய தங்கை? மணிகண்டன் அவருடைய தங்கை. யாருடைய மகள்? பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனுடைய மகள் இந்த மகேஸ்வரி. வேண்டாம் அப்பா, வேண்டாம், சென்று விடுங்கள். நான் வருகிறேன், வழியை விடுங்கள்.
வழிவிட முடியாது.
என்னது?
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது.
எனக்கு கிடைக்காத கனி விட்டு வைக்கவே மாட்டேன்.
ஐயா,
அதை தொட்டு ருசி பார்க்க வேண்டிய பழக்கம் எனக்கு. வர முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
வர முடியாது. நீ எதற்காக
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் பொன்னுலக வேந்தன். நீ செய்யக்கூடிய செயலாது. நீ யார்? ஒரு உலக மக்களுக்கெல்லாம் ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது என் தங்கையார் மகேஸ்வரனுக்கு என்ன உறவாகிறது? மகள் உறவாகிறது. அப்படிப்பட்ட பெண்ணையே கெடுக்க துணிகிறாயே, நீலாம் ஒரு ஆம்பளை.
தாய் தாயாதி பங்காளி தாய் உறவோ நாய் உறவுன்னு சொன்னாங்கடா. போடா. வந்துட்டா.
ஏ தேவேந்திரா, இங்கு வந்தது தவறு. ஏன் தங்கை மகேஸ்வருடைய கற்பை கெடுக்க வந்தது தவறு என்று ஏன் பாதம் படந்துவிடு. உனக்கு நான் உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
பாதத்தை நான் படி வேண்டுமா?
ஆமா.
தாய், ஆழமான வார்த்தை உனக்கு நேரம் நெருங்கி விட்டது. இந்த இடத்தை விட்டு போய்விடு.
யாரு
போய்விட்டால் ஆட்சி, இல்லையே போய்விடும் உன்னுடைய மூச்சு. என் வார்த்தை கேளு.
யார் மூச்சு?
வேண்டாம், கெடுத்து விட்டாய் சதிக்காரா. டேய், என்ன சொல்ற?
யார்
காட்டடா உன் கைத்திறமை காதகாயி நேரமே.
காட்டடா உன் கைத்திறமை காதக நேரமே.
காட்டடா உன் கைத்திறமை.
காதகாகி நேரமே விட்டு பேசும் மூடருக்கு நேர்ந்து உண்டு கூறுவேன்.
யாரு
உன்னை போன்ற பாதகருக்கு உதை கொடுப்பேன் நானடா. என்னையும் அறிந்திடாமல் இங்கிருந்து போட போட ஏ போட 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 போட.
யாரு? நான் போகணும். என்றதோ நல்ல காலம் வித்திர முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
யாருக்கு
என்றதோ நல்ல காலம் எத்தனை முடிஞ்சு போச்சு. இனிமேல் எங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு.
ஆ
பாட்டா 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 பாட்டா
வாடா வாடாம் வாடா வாடாம்,
பாட்டா குட்டம் நீயும் கேட்டா கேட்டா
ஏடா கூடம் செய்யாதே மூடா,
பாட்டா குட்டம் செய்யாதே முண்டா
ஏடா கூடம் செய்யாதே மூடா, வாடா வாடா,
பாட்டா பாட்டா வாடா வாடா பெருமாள். ஓ
தாய் மணிகண்டா, துணை தட்டி பேசுகிறாய், துடுக்க கரத்தை வீசுகிறாய். இந்த ஆளை கண்டு யோசி, அதுதான் உனக்கு பெரிய மூச்சு. நித்த நித்தம் தோன்றி மறைகிறது ஆயிரம் கொசுக்கள், அதிலே நீ ஒருவன். உன்னை நான் அப்படியே நசுக்கி விடுவேன். போட அறிவுகட்டவனே.
நானே கொசு. டேய், இந்த கொசு சக்கரை மேல உக்காந்தா என்ன ஆகும் தெரியுமா?
ம், அப்படியா?
சர்க்கரையே கரைந்து விடுண்டா. ஆமா.
நெடுநாள் பகை இன்றே பழித்தது நில்லடா நீ வல்லவன் ஆனால்.
யாரு
இங்கே பழித்தது இல்லடா நீ வல்லவனானால்,
பகை இன்றே பழித்தது நில்லடா நீ வல்லவன் ஆனால். வீரத்தனமாகவே வந்தாய்,
யாரு?
தரமாக வந்தாய்
வீரத்தனமாகவே வந்தாய், வேதனைப்பட்டு சாக போறாய்.
பகை இன்றே
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் மடையா.
யாரு?
மூலத்தனமான விரட்டல் உனக்கா நான் பயப்படுமடையாம்.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் மடையா. வீரத்தனமாகவே வந்தாய், வீரத்தனமாகவே வந்தாய், வேதனைப்பட்டு சாக போறாய். வீரம் இருந்தால்
என்னுடைய மகன் மணிகண்டன் அந்த பெண்ணை துரத்தி சென்றவன் இன்னும் வரவில்லையே. எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
அப்பா அப்பா அப்பா
மகனே மணிகண்டா, என்னப்பா?
அப்பா அப்பா, மலர்வனத்தில் அழகாக என் தங்கை மகேஸ்வரி ஆடிப்படை கொண்டு சென்றாள் அப்பா. அந்த நேரத்தில் தேவனுக்கெல்லாம் தலைவன் அந்த தேவ இந்திரனாகப்பட்டவன் என் தங்கை மகேஸ்வருடைய கற்பியே கிடைக்க துணிந்தனப்பா.
ஆ
விரைந்து சென்றேன், அவனிடத்தில் சமர் செய்தேன். அப்படி செய்கின்ற நேரத்தில் அவள் கருத்திருக்கூடிய வஜ்ராயுதத்தால் சிரசை கொய்து விட்டான் அப்பா
மகனே மணிகண்டா,
அப்பா, நீங்கள் பெற்றீர்கள் நித்திய தத்துவம் என்ற வரம்.
ம்
அந்த வரத்தின் மகிமையால் ஏன் சிரமட்டு வந்து தங்களிடத்தில் பேசுகிறதப்பா? ஏன் சிரமட்டு வந்து தங்களிடத்தில் பேசுகிறதப்பா? அப்பா, என் உடலை விட்டு என் உயிர் பெறுகிறதப்பா. உங்களை விட்டு நான் பிரிய போகிறேன் அப்பா. அப்பா அப்பா அப்பா.
ஐயோ மகனே மணிகண்டா, பலமிகு எனது மகனே, பராயிரமான மகனே, கலை பல பயின்ற மகனே, என் கண்மணியான மகனே.
பலமிகு எனது மகனே. ஆ ஆ ஆ மகனே ஆ ஆ ஆ ஆ
நீ போலே
போலே
நின்றிட்ட மகனே, உன்னை பாவி இந்திரனோ கொன்றுமே குவித்தானோ கண்ணே.
கண்ணீயாம் ஆ கண்ணே கண்ணே
மகனே மணிகண்டா, என் குலை கொழுந்தி, என் கோவி ஏதகமே, என் குலம் விளங்க வந்து என் கண்மணியே, என்னை விட்டு போய்விட்டாயா ராஜா, என்னை விட்டு போய்விட்டாயா? இனி யாரை கொண்டு இந்த உலகு ஆளுவேன்? மகனே, நான் இறந்து விட்ட பிறகு எனக்கு கொள்ளி வைப்பா என்று நினைத்திருந்தேன் கண்ணே. நீ இறந்து என்னால் கொள்ளி வைக்கும் காலத்தை உருவாக்கி விட்டாயடா ராஜா. கண்ணே பெரும் துணையா, உன்னை நம்பி இருந்தேனடா.
கண்ணே பெரும் துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா. கண்ணே பெரும் துணையா
கண்ணே பெரும் துணையா, உன்னை நம்பி இருந்தேனடா. கண்ணே பெரும் துணையா. அந்த பதருத ஐயோ என்ன செய்வேன் மகனே?
அங்கம் பதறுதே ஆ, ஆ, அங்க பதறுதே
ஐயோ, என்ன செய்வேன்? ஆஹா, சொல்லாமல் நடக்கும் போது.
பெருந்துணையா. ஆ ஆ.